கடும் பனிமூட்டம் காரணமாக டெல்லியில் இன்றும் வானூர்தி சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. டெல்லியில் 2 வாரங்களாக தொடரும் பனிமூட்டத்தால் காலை நேரங்களில் வானூர்தி சேவைகள் தொடர்ந்து பாதிப்படைந்துள்ளது. குறைந்தபட்ச வெப்பநிலை 3.3 டிகிரியாக பதிவாகியிருப்பதால் அடர்ந்த மூடுபனியால் குறைந்த தெளிவு நிலை காணப்படுகிறது. இதனால் இந்திரா காந்தி பன்னாட்டு வானூர்தி நிலையத்தின் அதிகாரிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இன்று டெல்லி வானூர்தி நிலையத்தில் 168 வானூர்திகள் தாமதமாகின. 84 வானூர்திகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. வானூர்திகள் சராசரியாக 1 மணி நேரம் தாமதமானது. டெல்லி வானூர்தி நிலையமும் அடர்ந்த பனிமூட்டம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆயிரக்கணக்கான பயணிகள் தங்கள் வானூர்திகளுக்காக காத்திருக்கும் வகையில் பயணம் பாதித்தது. இதற்கிடையில் பனிமூட்டம் காரணமாக 18 தொடர்வண்டிகள் தாமதமாக சென்றதால் தொடர்வண்டி நேர அட்டவணையிலும் இடையூறு ஏற்பட்டுள்ளது. 2 வார குளிர்கால விடுமுறைக்கு பிறகு இன்று தலைநகரில் பள்ளிகள் திறக்கப்பட்டன.